வணக்கம். இன்னார் நாற்பது நூலில் உள்ள பாடல்கள் மட்டும் வரிசையாக பார்த்து விடலாம். ஸோ இன்னார் நாற்பது கடவுள் வாழ்த்து. முக்கன் பகவன் அடித்தொழா தார்க்கின்னா பொற்பனை வெள்ளையை உள்ளாது ஒழுகின்னா சக்கரத்தானை மறப்பின்னா ஆங்கின்னா சத்தியான் தாள் தொழாதார்க்கு. முக்கன் பகவன் அடித்தொழா தார்க்கின்னா பொற்பனை வெள்ளையை உள்ளாது ஒழுகின்னா சக்கரத்தானை மறப்பின்னா ஆங்கின்னா சத்தியான் தாள் தொழாதார்க்கு. இது வந்து கடவுள் வாழ்த்து பாடல். முதலாவது பாடல். பந்தமில்லா மனையின் வனப்பின்னா தந்தையில்லாத புதல்வன் அழகின்னா அந்தணர் இல்லிருந்து ஊன் இன்னா ஆங்கின்னா மந்திரம் வாயா விடின். பந்தமில்லாத மனையின் வனப்பின்னா தந்தையில்லாத புதல்வன் அழகின்னா அந்தணர் இல்லிருந்து ஊன் இன்னா ஆங்கின்னா மந்திரம் வாயா விடின். பந்தமில்லாத மனையின் வனப்பின்னா தந்தையில்லாத புதல்வன் அழகின்னா அந்தணர் இல்லிருந்து ஊன் இன்னா ஆங்கின்னா மந்திரம் வாயா விடின். பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழின்னா பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழின்னா ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா பாத்தில் புடவை புடைவை யுடையின்னா ஆங்கின்னா காப்பாற்றா வேந்தன் உலகு. பாத்தில் புடைவை யுடையின்னா ஆங்கின்னா காப்பாற்றா வேந்தன் உலகு. பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழின்னா ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா பாத்தில் புடையை யுடையின்னா ஆங்கின்னா காப்பாற்றா வேந்தன் உலகு. கொடுங்கோல் மறமன்னர் கீழ் வாழ்தல் இன்னா கொடுங்கோல் மறமன்னர் கீழ் வாழ்தல் இன்னா நெடுநீர் புணையின்றி நீந்துதல் இன்னா நெடுநீர் புணையின்றி நீந்துதல் இன்னா கடுமொழியாளர் தொடர்பின்னா கடுமொழியாளர் தொடர்பின்னா இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு. கொடுங்கோல் மறமன்னர் கீழ் வாழ்தல் இன்னா நெடுநீர் புணையின்றி நீந்துதல் இன்னா கடுமொழியாளர் தொடர்பின்னா இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு. எருதில் உழவர்க்குப் போகும் ஈரம் இன்னா எருதில் உழவர்க்குப் போகும் ஈரம் இன்னா கருவிகள் மாறிப் புறங்கொடுத்தல் இன்னா கருவிகள் மாறிப் புறங்கொடுத்தல் இன்னா திருவுடையாரைச் செறலின்னா திருவுடையாரைச் செற இன்னா செறலின்னா இன்னா பெருவலியார்க் கின்னா செயல் இன்னா பெருவலியார்க் கின்னா செயல். எருதில் உழவர்க்குப் போஈரம் இன்னா கருவிகள் மாறிப் புறங்கொடுத்தல் இன்னா திருவுடையாரைச் செறலின்னா இன்னா பெருவலியார்க் கின்னா செயல். சிறையில் கரும்பினைக் காத்தோம்பல் இன்னா சிறையில் கரும்பினைக் காத்தோம்பல் இன்னா உரைசோர் பழங்கூரை சேர்ந்தொழுகல் இன்னா உரைசோர் பழங்கூரை சேர்ந்தொழுகல் இன்னா முறையின்றி ஆளும் அரசின்னா முறையின்றி ஆளும் அரசின்னா இன்னா மறையின்றிச் செய்யும் வினை இன்னா மறையின்றிச் செய்யும் வினை. சிறையில் கரும்பினை காத்தோம்பல் இன்னா உரைசோர் பழங்கூரை சேர்ந்தொழுகல் இன்னா முறையின்றி ஆளும் அரசின்னா இன்னா மறையின்றிச் செய்யும் வினை.
அறமனத்தார் கூறும் கடுமொழி இன்னா அறமனத்தார் கூறும் கடுமொழியு இன்னா மனம் மரமனத்தார் ஞாட்பில் மடிந்தொழுகல் இன்னா மரமனத்தார் ஞாட்பில் மடிந்தொழுகல் இன்னா இடும்பையுடையார் கொடை இன்னா இடும்பையுடையார் கொடை இன்னா இன்னா கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல் இன்னா கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல். அறமனத்தார் கூறும் கடுமொழியு இன்னா மரமனத்தார் ஞாட்பில் மடிந்தொழுகல் இன்னா இடும்பையுடையார் கொடை இன்னா இன்னா கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல். ஆற்றல் இலாதான் பிடித்த படையின்னா ஆற்றல் இலாதான் பிடித்த படையின்னா நாற்றம் இல்லாத மலரின் அழகின்னா மா நாற்றம் இல்லாத மலரின் அழகின்னா தேற்றம் இலாதான் துணிவின்னா தேற்றம் இலாதான் துணிவின்னா ஆங்கின்னா மாற்றம் அறியான் உரை ஆங்கின்னா மாற்றம் அறியான் உரை. ஆற்றல் இலாதான் பிடித்த படையின்னா நாற்றம் இல்லாத மலரின் அழகின்னா தேற்றம் இலாதான் துணிவின்னா ஆங்கின்னா மாற்றம் அறியான் உரை. பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா நகையாய நண்பினார் நாரின்மை இன்னா நகையாய நண்பினார் நாரின்மை இன்னா இகலின் எழுந்தவர் ஓட்டின்னா இகலில் எழுந்தவர் ஓட்டின்னா இன்னா நயமில் மனத்தவர் நட்பு இன்னா நயமில் நனத்தவர் மனத்தவர் நட்பு. பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா நகையாய நண்பினார் நாரின்மை இன்னா இகலில் எழுந்தவர் ஓட்டின்னா இன்னா நயமில் மனத்தவர் நட்பு. கள்ளில்லாத மூதூர் கழிகட்கு நன்கின்னா கள்ளில்லாத மூதூர் கழிகட்கு நன்கின்னா வள்ளல்கள் இன்மை பரிசிலர்க்கு முன்னின்னா வள்ளல்கள் இன்மை பரிசிலர்க்கு முன் இன்னா வன்மை இலாளர் வனப்பின்னா வன்மையிலாளர் வனப்பின்னா ஆங்கின்னா பண்ணில் புரவி பறிப்பு ஆங்கின்னா பண்ணில் புரவி பறிப்பு. கள்ளில்லாத மூதூர் கழிகட்கு நன்கின்னா வள்ளல்கள் இன்மை பரிசிலர்க்கு முன் இன்னா வன்மையிலாளர் வனப்பின்னா ஆங்கின்னா பண்ணில் புரவி பறிப்பு. பொருள் உணர்வார் இல்வழி பாட்டுரைத்தல் இன்னா பொருள் உணர்வார் இல்வழி பாட்டுரைத்தல் இன்னா இருள்கூர் சிறுநெறி தாந்தனி போக்கு இன்னா இருள்கூர் சிறுநெறி தாந்தனி போக்கின்னா அருளிலாளர் தங்கண் செலவின்னா அருளிலார் தங்கண் செலவின்னா இன்னா பொருளிலாளர் வன்மை பரிவு இன்னா பொருளிலாளர் வன்மை பரு புரிவு. பொருள் பொருளுணர்வார் இல்வழி பாட்டுரைத்தல் இன்னா இருள்கூர் சிறுநெறி தாந்தனி போக்கின்னா அருளிலார் தங்கண் செலவின்னா இன்னா பொருளிலாளர் வன்மை புரிவு. உடம்பாடு இலாத மனைவி தோள் இன்னா உடம்பாடு இலாத மனைவி தோள் இன்னா இடனில் சிறியாரோடு யாத்த நண்பு இன்னா இடனில் சிறியாரோடு யாத்த நண்பு இன்னா இடங்கழியாளர் தொடர்பின்னா இடங்கழியாளர் தொடர்பின்னா இன்னா கடனுடையார் காணப்புகழ் இன்னா கடனுடையாளர் காணப்புகழ். உடம்பாடு இல்லாத மனைவி தோள் இன்னா இடனில் சிறியாரோடு யாத்த நண்பு இன்னா இடங்கழியாளர் தொடர்பின்னா இன்னா கடனுடையாளர் காணப்புகழ்.
தலைத்தண்டமாகச் சுரம் போதல் இன்னா தலைத்தண்டமாகச் சுரம் போதல் இன்னா வலை சுமந்து உண்பான் பெருமிதம் இன்னா வலை சுமந்து உண்பான் பெருமிதம் இன்னா புலையுள்ளி வாழ்தல் உயிர்க்கின்னா புலையுள்ளி வாழ்தல் உயிர்க்கின்னா இன்னா முலையிலாள் பெண்மை விளைவு இன்னா முலையில்லாள் பெண்மை விளைவு. தலைத்தண்டமாகச் சுரம் போதல் இன்னா வலை சுமந்து உண்பான் பெருமிதம் இன்னா புலையுள்ளி வாழ்தல் உயிர்க்கின்னா இன்னா முலையிலாளல் முலையில்லாள் பெண்மை விளைவு. மணிலா குஞ்சரம் வேர்ந்தூர்தல் இன்னா மணிலா குஞ்சரம் வேர்ந்தூர்தல் இன்னா துணிவில்லார் சொல்லும் தருகண்மை இன்னா துணிவில்லார் சொல்லும் தருகண்மை இன்னா பணியாத மன்னர் பணிவின்னா பணியாத மன்னர் பணிவின்னா இன்னா பிணியன்னார் வாழும் மனை இன்னா பிணியன்னார் வாழும் மனை. மணிலா குஞ்சரம் வேர்ந்தூர்தல் இன்னா துணிவில்லார் சொல்லும் தருகண்மை இன்னா பணியாத மன்னர் பணிவின்னா இன்னா பிணியன்னார் வாழும் மனை. வனரொளி ஐம்பாளர் வஞ்சித்தல் இன்னா வனரொளி ஐம்பாளர் வஞ்சித்தல் இன்னா துணர்தூங்கு மாவின் படுபழம் இன்னா துணர்தூங்கு மாவின் படுபழம் இன்னா புனர்பாவை அன்னார் பிரிவின்னா இன்னா புனர்பாவை அன்னார் பிரிவின்னா இன்னா உணர்வார் உணராக்கடை. வனரொளி ஐம்பாளர் வஞ்சித்தல் இன்னா துணர்தூங்கு மாவின் பல படுபழம் இன்னா புனர்பாவை அன்னார் பிரிவின்னா இன்னா உணர்வார் உணராக்கடை. புல்லார் புரவி மணியின்றி ஊர்வின்னா புல்லார் புரவி மணியின்றி ஊர்வின்னா கல்லார் உரைக்கும் கருமப் பொருளின்னா கல்லார் உரைக்கும் கருமப் பொருளின்னா இல்லாதார் நல்ல விருப்பின்னா இல்லாதார் நல்ல விருப்பின்னா ஆங்கின்னா பல்லாருள் நாணப்படல் ஆங்கின்னா பல்லாருள் நாணப்படல். புல்லார் புரவி மணியின்றி ஊர்வின்னா கல்லார் உரைக்கும் கருமப் பொருளின்னா இல்லாதார் நல்ல விருப்பின்னா ஆங்கின்னா பல்லாருள் நாணப்படல். உண்ணாது வைக்கும் பொருள் வைப்பின்னா உண்ணாது வைக்கும் பொ பெரும் பொருள் வைப்பின்னா நன்னா பகைவர் புணர்ச்சி நனியின்னா நன்னா பகைவர் புணர்ச்சி நனியின்னா கண்ணில் ஒருவன் வனப்பின்னா கண்ணில் ஒருவன் வனப்பின்னா ஆங்கின்னா எண்ணிலான் செய்யும் கணக்கு ஆங்கினா எண்ணிலான் செய்யும் கணக்கு. உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பின்னா நன்னா பகைவர் புணர்ச்சி நனியின்னா கண்ணில் ஒருவன் வனப்பின்னா ஆங்கின்னா எண்ணிலான் செய்யும் கணக்கு. ஆன்றவிந்த சான்றோருள் பேதை புகழின்னா ஆன்றவிந்த சான்றோருள் பேதை புகழின்னா மான்றிருண்ட போழ்தின் தின் வளங்கள் பெரிதின்னா மான்றிருண்ட போழ்தின் வளங்கள் பெரிதின்னா நோன்றவிந்த வாழாதார் நோன்பின்னா நோன்றவிந்து வாழாதார் நோன்பின்னா ஆங்கின்னா ஈன்றாளை ஓம்பா விடல் ஆங்கின்னா ஈம்பாளை ஓம்பா விடல். ஆன்றவிந்த சான்றோருள் பேதை புகழின்னா மான்றிருண்ட போழ்தின் வளங்கள் பெரிதின்னா நோன்றவிந்து வாழாதார் நோன்பின்னா ஆங்கின்னா ஈன்றாளை ஓம்பா விடல்.
உரனுடையான் உள்ளம் மடித்திருத்தல் இன்னா உரனுடையான் உள்ளம் மடித்திருத்தல் இன்னா மரனுடைய ஆளுடையான் மார்பார்த்தல் இன்னா மரனுடைய ஆளுடையான் மார்பார்த்தல் இன்னா சுரமறிய காணம் செலவின்னா இன்னா சுரமறிய காணம் செலவின்னா இன்னா மனம் வறியாளர் தொடர்பு இன்னா மனம் வறியாளர் தொடர்பு. உரனுடையான் உள்ளம் மடித்திருத்தல் இன்னா மரனுடைய ஆளுடையான் மார்பார்த்தல் இன்னா சுரமறிய காணம் செலவின்னா இன்னா மனம் வறியாளர் தொடர்பு. குலத்துப் பிறந்தவன் கல்லாமை இன்னா குலத்துப் பிறந்தவன் கல்லாமை இன்னா நிலத்திட்ட நல்வித்து நாறாமை இன்னா நிலத்திட்ட நல்வித்து நாறாமை இன்னா நலத்தகையார் நாணாமை இன்னா நலத்தகையார் நாணாமை இன்னா வாங்கின்னா களத்தல் குளமில் வழி வாங்கின்னா களத்தல் குளமில் வழி. குலத்துப் பிறந்தவன் கல்லாமை இன்னா நிலத்திட்ட நல்வித்து நாறாமை இன்னா நலத்தகையார் நாணாமை இன்னா வாங்கின்னா களத்தல் குளமில் வழி. மாரினால் கூவும் குயிலின் குரலின்னா மாரினால் கூவும் குயிலின் குரலின்னா ஈரமிலாளர் கடுமொழி கூற்றின்னா ஈரமிலாளர் கடுமொழி கூற்றின்னா மாரிவளம் பொய்ப்பின் ஊர்க்கின்னா மாரிவளம் பொய்ப்பின் ஊர்க்கின்னா ஆங்கின்னா மூரி எருத்தால் உழவு ஆங்கின்னா மூரி எருத்தால் உழவு. மாரினால் கூவும் குயிலின் குரலின்னா ஈரமிலாளர் கடுமொழி கூற்றின்னா மாரிவளம் பொய்ப்பின் ஊர்க்கின்னா ஆங்கின்னா மூரி எருத்தால் உழவு. ஈத்த வகையால் உவவாதற்கு ஈர்ப்பின்னா ஈத்த வகையால் உவவாதற்கு ஈப்பின்னா பாத்துண்ணல் இல்லார் உழைச்சென்று உணல் இன்னா பார்த்துணல் இல்லாளர் உழைச்சென்று உணல் இன்னா மூர்த்த இடத்து பிணி இன்னா மூத்த இடத்து பிணி இன்னா ஆங்கின்னா ஓத்தில்லா பார்ப்பான் உரை ஆங்கின்னா ஓத்தில்லா பார்ப்பான் உரை. ஈத்த வகையால் உவவாதற்கு ஈர்ப்பின்னா ஈப்பின்னா ஈத்த வகையால் உவாதற்கு ஈப்பின்னா பாத்துணல் இல்லாதார் உழைச்சென்று உணல் இன்னா மூத்த இடத்து பிணி இன்னா ஆங்கின்னா ஓத்தில்லா பார்ப்பான் உரை. யானையில் மன்னரை காண்டல் நனி இன்னா யானையில் மன்னரை காண்டல் நனி இன்னா ஊனைத்தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா ஊனைத்தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா தேன் நெய் புளிப்பின் சுவையின்னா தேன் நெய் புளிப்பின் சுவையின்னா ஆங்கின்னா கான்யாறு இடைப்பட்ட ஊர் ஆங்கின்னா கான்யாறு இடைப்பட்ட ஊர். யானையில் மன்னரை காண்டல் நனி இன்னா ஊனைத்தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா தேன் நெய் புளிப்பின் சுவையின்னா இன்னா ஆங்கின்னா கான்யாறு இடைப்பட்ட ஊர். சிறையில்லா மூதூரின் வாயில் காப்பின்னா சிறையில்லாத மூதூரின் வாயில் காப்பின்னா துறையிருந்து ஆடை கழுவுதல் இன்னா துறையிருந்து ஆடை கழுவுதல் இன்னா அரைப்பறை அன்னவர் சொல் இன்னா அரைப்பறை இன் அன்னவர் சொல் இன்னா இன்னா நிறையிலான் கொண்ட தவம் இன்னா நிறையிலான் கொண்ட தவம். சிறையில்லா மூதூரின் வாயில் காப்பின்னா துறையிருந்து ஆடை கழுவுதல் இன்னா அரைப்பறை அன்னவர் சொல் இன்னா இன்னா நிறையிலாளன் கொண்ட தவம். ஏமமில் மூதூர் இருத்தல் மிகவின்னா ஏமமில் மூதூர் இருத்தல் மிகவின்னா தீமையுடையார் அயல் இருத்தல் நன்கின்னா தீமையுடையார் அயல் இருத்தல் நன்கின்னா காம முதிரின் உயிர்க்கின்னா காமமுதிரின் உயிர்க்கின்னா ஆங்கின்னா யாமென்பவரோடு நட்பு ஆங்கின்னா யாமென்பவரோடு நட்பு. ஏமமில் மூதூர் இருத்தல் மிகவின்னா தீமையுடையார் அயல் இருத்தல் நன்கின்னா காமமுதிரின் உயிர்க்கின்னா ஆங்கின்னா யாமென்பவரோடு நட்பு.
நட்டார் இடுக்கண்கள் காண்டல் நனியின்னா நட்டார் இடுக்கண்கள் காண்டல் நனியின்னா ஒட்டார் பெருமிதங் காண்டல் பெரிதின்னா ஒட்டார் பெருமிதங் காண்டல் பெரிதின்னா கட்டில்லா மூதூர் உரையின்னா கட்டில்லா மூதூர் உரையின்னா ஆங்கின்னா நட்ட கவற்றினால் சூது ஆங்கின்னா நட்ட கவற்றினால் சூது. நட்டார் இடுக்கண்கள் காண்டல் நனியின்னா ஒட்டார் பெருமிதங் காண்டல் பெரிதின்னா கட்டில்லா மூதூர் உரையின்னா ஆங்கின்னா நட்ட கவற்றினால் சூது. பெரியாரோடு யாத்த தொடர்பு விடுதல் இன்னா பெரியாரோடு யாத்த தொடர்பு விடுதல் இன்னா அரியவை செய்தும் என உரைத்தல் இன்னா அரியவை செய்தும் என உரைத்தல் இன்னா பரியார்க்கு தாமுற்ற கூற்றின்னா பரியார்க்கு தாமுற்ற கூற்றின்னா இன்னா பெரியார்க்கு தீய செயல் இன்னா பெரியார்க்கு தீய செயல். பெரியாரோடு யாத்த தொடர்பு விடுதல் இன்னா அரியவை செய்தும் என உரைத்தல் இன்னா பரியார்க்கு தாமுற்ற கூற்றின்னா இன்னா பெரியார்க்கு தீய செயல். பெருமையுடையாரை பீடழித்தல் இன்னா பெருமையுடையாரை பீடழித்தல் இன்னா கிழமையுடையாரை கீழ்ந்திடுதல் இன்னா கிழமையுடையாரை கீழ்ந்திடுதல் இன்னா வளமையிலாளர் வனப்பின்னா வளமையிலாளர் வனப்பின்னா இன்னா இளமையுள் மூப்பு புகழ் இன்னா இளமையுள் மூப்பு புகழ். பெருமையுடையாரை பீடழித்தல் இன்னா கிழமையுடையாரை கீழ்ந்திடுதல் இன்னா வளமையிலாளர் வனப்பின்னா இன்னா இளமையுள் மூப்புகழ் இன்னா. கல்லாதான் ஊறும் களிமாப் பறிப்பு இன்னா கல்லாதான் ஊறும் களிமா பறிப்பு இன்னா வல்லாதான் சொல்லும் உரையின் பயனின்னா வல்லாதான் சொல்லும் உரையின் பயனின்னா இல்லார் வாய்ச்சொல்லின் நயம் இன்னா இல்லாதார் இல்லார் வாய்ச்சொல் சொல்லின் இல்லார் வாய்ச்சொல்லின் நயம் இன்னா ஆங்கின்னா கல்லாதான் கோட்டிக் கொளல் ஆங்கின்னா கல்லாதான் கோட்டிக் கொளல். கல்லாதான் ஊறும் களிமா பறிப்பு இன்னா வல்லாதான் சொல்லும் உரையின் பயன் இன்னா இல்லார் வாய்ச்சொல்லின் நயம் இன்னா ஆங்கின்னா கல்லாதான் கோட்டிக் கொளல். குறியறியான் மாநகரம் ஆட்டுவித்தல் இன்னா குறியறியான் மாநகரம் ஆட்டுவித்த மான் நாகம் குறியறியான் மாநாகம் ஆட்டுவித்தல் இன்னா தரியறியான் கீழ் நீறி பாய்ந்தாடல் இன்னா தரியறியான் கீழ் நீறி பாய்ந்தாடல் இன்னா அறிவறியா மக்கள் பெறல் இன்னா அறிவறியா மக்கள் பெற இன்னா இன்னா செறிவிலான் கேட்ட மறை இன்னா செறிவிலான் கேட்ட மறை. குறியறியான் மாநாகம் ஆட்டுவித்தல் இன்னா தரியறியான் கீழ்நீர் பாய்ந்தாடல் இன்னா அறிவறியா மக்கள் பெறல் இன்னா இன்னா செறிவிலான் கேட்ட மறை. நெடுமரம் நீள்கோட்டு உயர்பாய்தல் இன்னா நெடுமரம் நீர்க்கோட்டு உயர் உயர்பாய்தல் இன்னா கடுஞ்சின வேழத்து எதிர் சேரல் இன்னா கடுஞ்சின வேழத்து எதிர் சேர்தல் இன்னா ஒடுங்கி எறவுரையும் இல்லின்னா ஒடுங்கி எறவுரையும் இல்லின்னா இன்னா கடும்புலி வாழும் அதர் இன்னா கடும்புலி வாழும் அதர். நெடுமரம் நீள்கோட்டு உயிர்ப்பாய்தல் இன்னா நெடுமரம் நீள்கோட்டு உயர்பாய்தல் இன்னா கடுஞ்சின வேழத்து எதிர் சேரல் இன்னா ஒடுங்கி யாரையுறையும் இல்லின்னா இன்னா கடும்புலி வாழும் அதர்.
பண்ணமையா யாழின் கீழ்ப்பாடல் பெரிதின்னா பண்ணமையா யாழின் கீழ்ப்பாடல் பெரிதின்னா எண்ணமறியா மாந்தர் ஒழுகு நாள் கூற்றின்னா எண்ணமறியா எண்ணறியா மாந்தர் ஒழுகு நாள் கூற்றின்னா மண்ணில் முழவின் ஒலியின்னா மண்ணில் முழவின் ஒலியின்னா ஆங்கின்னா தன்மையிலாளர் பகை ஆங்கின்னா தன்மையிலாளர் பகை. பன் பண்ணமையா யாழின் கீழ்ப்பாடல் பெரிதின்னா எண்ணறியா மாந்தர் ஒழுகு நாள் கூற்றின்னா மண்ணில் முழவின் ஒலியின்னா ஆங்கின்னா தன்மையிலாளர் பகை. தன்னைத்தான் போற்றாது ஒழுகுதல் நன்கின்னா தன்னைத்தான் போற்றாது ஒழுகுதல் நன்கின்னா முன்னை உடையார் புறமொழி கூற்றின்னா முன்னை உடையார் புறமொழி கூற்றின்னா நன்மையிலாளர் தொடர்பின்னா நன்மையிலாளர் தொடர்பின்னா ஆங்கின்னா தொன்மையுடையார் கெடல் ஆங்கின்னா தொன்மையுடையார் கெடல். தன்னைத்தான் போற்றாது ஒழுகுதல் நன்கின்னா முன்னையுடையார் புறமொழி கூற்றின்னா நன்மையிலாளர் தொடர்பின்னா ஆங்கின்னா தொன்மையுடையார் கெடல். கள்ளுண்பான் கூறும் கரும பொருளின்னா கள்ளுண்பான் கூறும் கரும பொருளின்னா முள்ளுடை காட்டில் நடத்தல் நனியின்னா முள்ளுடை காட்டில் நடத்தல் நனியின்னா வெல்லப்படுமா கொலையின்னா வெல்லப்படுமாம் கொலையின்னா ஆங்கின்னா கள்ள மனத்தார் தொடர்பு ஆங்கின்னா கள்ள மனத்தார் தொடர்பு. கள்ளுண்பான் கூறும் கரும பொருளின்னா முள்ளுடை காட்டில் நடத்தல் நனியின்னா வெல் வெல்லம் படுமா கொலையின்னா ஆங்கின்னா கள்ள மனத்தார் தொடர்பு. ஒழுக்கம் இலாளருக்கு உறவுரைத்தல் இன்னா ஒழுக்கம் இலார்க்கு இலாளருக்கு உறவுரைத்தல் இன்னா விழுத்தகு நூலும் விளையாதார்க்கின்னா விழுத்தகு நூலும் விளையாதார்க்கின்னா இழி இழித்த தொழிலவர் நட்பின்னா இழித்த தொழிலவர் நட்பின்னா இன்னா களிப்புவாய் மண்டிலம் கெட்பு இன்னா களிப்புவாய் மண்டிலம் கொட்பு. ஒழுக்கம் இலாளருக்கு உறவுரைத்தல் இன்னா விழுத்தகு நூலும் விளையாதார்க்கின்னா இழித்த தொழிலவர் நட்பின்னா இன்னா களிப்புவாய் மண்டிலம் கொட்பு. எழிலியுரை நீங்கின் ஈண்டையார்க்கு இன்னா எழிலியுரை நீங்கின் ஈண்டையார்க்கு இன்னா குழலின் இயமரத்து ஓசை நன்கு இன்னா குழலின் இயமரத்து ஓசை நன்கு இன்னா குளவிகள் உற்ற பிணி இன்னா குளவிகள் உற்ற பிணி இன்னா இன்னா அழகுடையான் பேதை எனல் இன்னா அழகுடையான் பேதை எனல். எழிலியுரை நீங்கின் ஈண்டையார் ஈண்டையார்க்கின்னா எழிலின் குழலின் இயமரத்து ஓசை நன்கு இன்னா குளவிகள் உற்ற பிணி இன்னா இன்னா அழகுடையான் பேதை எனல். பொருளிலான் வேளாண்மை காமுறுதல் இன்னா பொருளிலான் வேளாண்மை காமுறுதல் இன்னா நெடுமாட நீள்நகர் கைத்தின்மை இன்னா நெடுமாட நீள்நகர் கைத்தின்மை இன்னா அடுமனை பார்த்திருந்து ஊன் இன்னா அடுமனை பார்த்திருந்து ஊன் இன்னா இன்னா கெடுமிடம் கைவிடுவார் நட்பு இன்னா கெடுமிடம் கைவிடுவார் நட்பு. பொருளிலான் வேளாண்மை காமுறுதல் இன்னா நெடுமாட நீள்நகர் கைத்தின்மை இன்னா அடுமனை பார்த்திருந்து ஊன் இன்னா இன்னா கெடுமிடம் கைவிடுவார் நட்பு. நரிய மலர் பெரிதும் நாராமை இன்னா நரிய மலர் பெரிதும் நாராண்மை இன்னா துறையறியான் நீரழிந்து போகுதல் இன்னா துறையறியான் நீரழிந்து போகுதல் இன்னா அறியான் வினாப்படுதல் இன்னாவாம் இன்னா அறியான் வினாப்படுதல் இன்னாவாம் இன்னா சிறியார் மேல் செற்றங்குழல் இன்னா சிறியார் மேல் செற்றங்குழல். நரிய மலர் பெரிதும் நாராண்மை இன்னா துறையறியான் நீரிழிந்து போகுதல் இன்னா அறியான் வினாப்படுதல் இன்னாவாம் இன்னா சிறியார் மேல் செற்றங்குழல்.
பிறர்மனையால் பின்னோக்கும் பேதைமை இன்னா பிறர்மனையால் பின்னோக்கும் பேதைமை இன்னா மரமில்லா மன்னவர் செருப்புகுதல் இன்னா மரமில்லா மன்னவர் செருப்புகுதல் இன்னா வெறும்புறம் வெம்புரவி ஏற்று இன்னா வெறும்புறம் வெம்பே வெம்புரவி ஏற்றின்னா இன்னா திறனில்லான் செய்யும் வினை இன்னா திறனில்லான் செய்யும் வினை. பிறன்மனையால் பின்னோக்கு பேதமை இன்னா மரமில்லா மன்னவர் செருப்புகுதல் இன்னா வெறும்புறம் வெறும்பருவி ஏ ஏற்றின்னா இன்னா திறனில்லான் செய்யும் வினை. கொடுக்கும் பொருளின் வல்லன்மை இன்னா கொடுக்கும் பொருளில்லான் கொடுக்கும் பொருளில்லான் வல்லன் வல்லன்மை இன்னா கடுத்தமைந்த பாக்கினுள் கற்படுதல் இன்னா கடித்தமைந்த பாக்கினுள் கற்புடுதல் கற்படுதல் இன்னா கற்படுதல் இன்னா கொடுத்து விடாமை கவிக்கு இன்னா கொடுத்து விடாமை கவிக்கு இன்னா இன்னா மடித்துளித்து பாடா விடல் மடி இன்னா மடித்துளித்து பாடா விடல். கொடுக்கும் பொருளில்லான் வல்லன்மை இன்னா கடித்தமைந்த பாக்கினுள் கற்படுதல் இன்னா கொடுத்து விடாமை கவிக்கு இன்னா இன்னா படு மடுத்துளிப் பாடா விடல். அடக்கம் உடையவன் மீளின்மை இன்னா அடக்கமுடையவன் மீளின்மை இன்னா துடக்கம் இல்லாதவன் தற்செருக்கு இன்னா துடக்கம் இல்லாதவன் தற்செருக்கு இன்னா அடைக்கலம் வவ்வுதல் இன்னா அடைக்கலம் வவ்வுதல் இன்னா ஆங்கின்னா அடக்கம் அடங்காதார் சொல் ஆங்கின்னா அடக்கம் அடங்காதார் சொல். அடக்கம் உடையவன் மீளின்மை இன்னா துடக்கம் இலாதான் தற்செருக்கு இன்னா அடைக்கலம் வவ்வுதல் இன்னா ஆங்கின்னா அடக்கம் இலா அடங்காதார் சொல்.